ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆருக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து ஆடிருப்பார் ஜானி பேர்ஸ்டோ. இவர் ஒரு புறம் வந்து ஆடினா, இன்னொரு புறம் வந்து சஷாங்க் சிங் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து படு பயங்கரமாக வந்து அடிச்சிருப்பார். கடைசி நேரத்தில் வந்து ஒரு காட்டு காட்டிட்டார். ஆரம்பத்தில் வந்து பிரப்சிம்ரன் சிங் வந்து ஒரு காட்டு காட்டிட்டு 18 பந்தில் பார்த்தீங்கன்னா 54 ரன் அடித்து கொடுத்துட்டு வந்து போனார். பேர்ஸ்டோ கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் இருந்து 108 ரன் வெறும் 48 பந்தில் அடிச்சிருப்பார். 8 4 9 6ன்னு பறக்க விட்டுருக்காரு. நல்லா யோசிங்க, இவர் செஞ்சுரி போட்டிருக்காரு, 9 6 தான் அடிச்சிருக்காரு. ஆனால் சஷாங்க் சிங் பார்த்தீங்கன்னா இவர் ரூசோ அவுட் ஆனோன்னு உள்ளே வந்திருப்பாரு. 28 பந்தில் 68 ரன் விட்டு பிரித்து எடுத்துட்டார். வெறும் 2 4 தான் அடிச்சிருப்பாரு. ஆனால் 8 சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருக்காரு. ஒரு புறம் வந்து கேகேஆர் அடித்ததை விட இவங்க பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. பிரப்சிம்ரன் சிங் வந்து 5 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, சசாங்க் சிங் வந்து 8 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் அஸ்டோஷ் சர்மா வேற இருக்கார். ஸோ வந்து பஞ்சாப் வந்து இந்த சீசனில் ரொம்ப மொக்கையா ஆடினா கூட 3 யங் பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து சஷாங்க் சிங்கை வந்து KOHLI கூட கம்பேர் பண்ணி KAIF வந்து என்ன பேசியிருக்காருன்னா, எப்போ பார்த்தாலும் வந்து சும்மா KOHLI KOHLI அப்படின்னு அவருடைய பழைய ரெக்கார்ட்ஸை வச்சுக்கிட்டு அவரையே நீங்கள் வந்து பேசிட்டு இல்லாமல் அவருக்கே வந்து தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்காம இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை வந்து யூஸ் பண்ண பாருங்க. ஏன்னா வந்து KOHLI வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடுவார், எல்லாமே ஓகே தான். பட் வந்து T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் 10 பால் பிடிச்சாலும் 10 பாலில் 20 ரன் 30 ரன் அடிக்கிற மாதிரி பிளேயர்ஸ் தான் வந்து தேவை. அந்த மாதிரி ஒரு 4-5 ஹிட்டர்ஸ் வந்து நம்ம டீமில் இருக்காங்கன்னா ஏதோ ஒருத்தர் நல்லா ஆடினாலே வந்து டீம் வந்து ஜெயிச்சிரும். ஸோ அதனால் வந்து பழைய புராணம் பாடாமல் KOHLI KOHLIன்னு சொல்லாமல் KOHLIயெல்லாம் தூக்கிட்டு அவருக்கு பதிலாக எத்தனையோ நல்ல பிளேயர்ஸ், யங் பிளேயர்ஸ் வந்து இந்த சீசனில் நல்லா ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி முகமது KAIF வந்து பேசியிருக்காரு. நன்றி.